இந்திய பெண்களை பொறுத்த வரைக்கும் 45 வயதுலேருந்து 55 வயதுக்குள்ள மெனோபாஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது இந்த மெனோபாஸில் நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த உணவுகளை பற்றி கண்டிப்பாகவே வந்து தெரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன கோபங்கள் வந்து அவங்களுக்கு வருத்தங்களை கொடுக்கும். அதே மாதிரி சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தான் நிறைய வெயிட் போட ஆரம்பிக்கும். முக்கியமாக வயிறு பகுதிகள்லையும் தொடை பகுதிகள்லையும் வந்து வெயிட் போட ஆரம்பிக்கும். ஸோ இந்த அறிகுறிகளோட நிறைய பெண்கள் வந்து அந்த மெனோபாஸ் காலகட்டத்தை வந்து ஒரு பயத்தோடயே வந்து கடந்துட்டு இருக்காங்க. என்னென்ன உணவுகள்லாம் இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் எடுத்துக்கணும், என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்க கூடாது. காஃபி, டீ அதிகமாக எடுத்துக்க கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணக்கூடிய உணவுகள். மூணாவதாக அதிகப்படியான சுகர் இருக்கக்கூடிய ஃபுட். ஸோ இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டு எதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். லைட்டாக வறுத்து பொடிச்சிட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய தோசையோ சட்னியோ இல்லை என்ன காய்கறிகள் வந்து சாப்பிட்றீங்களோ அதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் தூவி சாப்பிடலாம். அதே மாதிரி கருப்பு எள்ளு ஊற வச்சு வந்து இல்லை வறுத்து வந்து எடுத்துக்கலாம். என்னென்ன மூலிகைகள்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா சதாவரி வந்து எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் அமுக்கரா வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த 2 மூலிகைகளை ஒரு மருத்துவரோட ஆலோசனையோட பயன்படுத்துறது நல்லது.